ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் நம்ம இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். வாங்க, அதுக்கு நம்ம நாலு மாங்காய் எடுத்துருக்குறோம். இது மாங்காய் சீசனுங்கிறனால நம்ம இப்போ இந்த மாங்காய் கிடைக்கிறப்போ நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா என்னன்னு பார்த்துக்கலாம். மாங்காய் ஊறுகாய் செய்யறதுக்கு நாலு மாங்காய் எடுத்துருக்குறோம். நம்ம இந்த மாங்காயை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டோம். விதை பகுதி எடுத்துகிட்டு மீதி உள்ளதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இன்னும் மூணு இருக்குது, அதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று தான் கட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் மீதி இருக்கிற மாங்காயும் கட் பண்ணிக்கலாம். நம்ம மாங்காய் எந்த அளவுக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிட்டோம் எல்லா மாங்காயும். வாங்க, இதுக்கு ஊறுகாயில் போடுறதுக்கு வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம், கடுகு ஒரு ஸ்பூனு, பெருங்காயத்தூள் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். வாங்க, இதை வறுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு சூடாயிருச்சு. நம்ம இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்ததையும் நம்ம வறுத்துட்டு இதில் எண்ணெயெல்லாம் எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி செவந்த மாதிரி வறுத்துக்கணும், அவ்வளோதான். அவ்வளோதான், செவந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற விட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்ததை நம்ம இதை பொடி பண்ணிக்கலாம். கடுகு, வெந்தயம், பெருங்காயத்தூள் இதை வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். ஊறுகாய் மாங்காய்க்கு தாளிப்புக்கு கடுகு, உள் உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எடுத்துட்டோம். வாங்க தாளிச்சிக்கலாம். அடுப்பில் வானிலை வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த பொடியை இந்த அளவுக்கு குறை குறைப்பாக அரைச்சிட்டோம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம கடுகு இப்போ நம்மளோட மாங்காய் மிக்ஸ் வச்சுக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மாக வச்சுட்டு நம்ம இந்த மாங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். இதேமாரி இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும். நம்மளோட மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மாங்காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ இந்த வெந்தயம் கருகு வறுத்தது இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
அதான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஊறுகாய் இது நல்லா ஆற விட்டுட்டு ஆறின பின்னாடி இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது நான் வந்து ஒரு ஒரு மாதத்தளவுக்கு தான் வரும் இந்த ஊறுகாய், அந்த அளவுக்கு தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் நிறைய வேணுங்கிறீங்க, வருஷம் முழுசும் போடுறவங்கலாம் நிறைய பேர் இருப்பீங்க. இதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டாவே நம்ம ஊறுகாய் கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். நம்ம ஊறுகாயில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி சீசனில் கிடைக்கும்போது நம்ம வீட்டுக்கு தேவையான ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாம். நான் செஞ்ச இந்த மாங்காய் ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.
சரி, நூறு சொல்லுங்க.